பிஸ்னஸில் வந்துட்டு நிறைய மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் இருக்கிறது. உதாரணத்துக்கு நம்ம வந்துட்டு சேல்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா சேல்ஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் ஒன்று மெயின்டைன் பண்ணுவோம். பர்ச்சேஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குது அப்படின்னா பர்ச்சேஸ்க்காக அந்த மெயின்டைன் பண்ணக்கூடிய விஷயங்களை மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுக்கு பர்ச்சேஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம்னு சொல்லுவோம். இப்போது வாட்ஸ்அப்பில் தான் நம்முடைய எல்லா ஆக்டிவிட்டீஸும் நடக்கிறது அப்படின்றனால வாட்ஸ்அப் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் அப்படின்னு சொல்ல வேண்டிய காலகட்டத்துக்கு வந்தாச்சு. ஆமாங்க, இன்னைக்கு வாட்ஸ்அப்பில் நமக்கு நிறைய கம்யூனிகேஷன் நடக்கிறது. ஒரு லீடு வருது, அவர் என்ன கேட்குறாரு, அவருக்கு நம்ம எப்போ ஆன்சர் பண்ணணும், எப்போ ஆன்சர் பண்ணியிருக்கிறோம், ஸோ அது ஆர்டராக கன்வெர்ட் ஆகிருக்கா, பேமெண்ட் பண்ணியிருக்காரா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கிறது வாட்ஸ்அப்பில். அப்போ இதுக்கெல்லாம் ஏதாவது ஒரு டூல் நமக்கு ஹெல்ப் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, மிஸ்டர் அசோக்குமார் அவர் கொடுக்கக்கூடிய அந்த டூலும் சரி, அவர் கையில் இருக்கக்கூடிய ஒரு 365 ஒர்க் ஷீட் புக் அப்படின்னு இருக்குது. இந்த ரெண்டும் இருந்ததுன்னா உங்களுடைய வாட்ஸ்அப்பில் மேனேஜ்மெண்ட் சிறப்பாக செஞ்சு உங்களுடைய பிஸ்னஸை வேறு லெவலுக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறார். இவங்க நிறுவனத்தோட பேர் Chatpro Infotech. இது கோவையில் இயங்குகிறது. எங்கள் நிறுவனத்திலிருந்து நாங்கள் கொடுக்கக்கூடிய இந்த 365 days Chatpro ப்ரோக்ராமில் நீங்கள் இணையிறப்போ உங்கள் நிறுவனத்துக்கு தேவையான எல்லா வகையான சப்போர்ட்டும் நாங்கள் செய்வோம். இந்த 365 ப்ரோ வந்து உங்களுக்கு எந்த விதத்தில் ஹெல்ப் பண்ணும் Chatpro அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அதனால் வந்து உங்களுக்கு ஆன்லைன் பிஸ்னஸ் வந்துட்டு நல்ல ஒரு வளர்ச்சிக்கு கொண்டு போகும் அப்படின்றதுல எந்த டவுட்டுமே இல்லை. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மெசேஜ் எல்லாம் அனுப்பணும், ஆனால் பல்க் மெசேஜாக அதை ட்ரீட் பண்ணி நம்முடைய நம்பரை வந்து பிளாக் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அப்போ நம்பர் வந்து பிளாக் ஆகக்கூடாது. அதே நேரத்தில் நம்முடைய நேமை பார்த்த உடனே டிக் மார்க்கோடு வரணும். அப்போது இது அஃபிஷியல் நம்பர் அப்படின்னு தெரியணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா அதற்கான சப்போர்ட்லாம் நாங்கள் பண்ண தான் செய்கிறோம். அதற்கான API service available இருக்கிறது இப்படின்னு நிறைய விஷயங்கள் இந்த காணொலியில் பேசியிருக்கார். அதனால் இதை முழுமையாக பாருங்கள். என்னோட பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம்.
ஸோ இன்றைக்கி ப்ரோக்ராம் சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துக்கொண்டு போய் பேரலல் சார் அஜித் மாதிரி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு செகண்டும் நானாக செதுக்குனதுடா அப்படின்னு நினச்சிருக்க பிஸ்னஸ் ஓனராக இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். எஸ், நான் Ashok Kumar from Coimbatore, Chatpro Infotech. சின்ன ஃபீட்பேக் வந்து நான் இந்த ஈவெண்ட்டை பற்றி கண்டிப்பாக கொடுத்தாகணும். எல்லா வீடியோஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வந்து ஒரு YouTube தமிழில் வந்து போட்டு கொடுப்பாரு.
நான் இது வரைக்கும் 4 மீட்டிங் வந்து கடந்து வந்திருக்கேன். இப்போ அட்டன் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா 5வது மீட்டிங். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, அவர் போட்ட லாஸ்ட் போட்ட தம்ப்நெயில் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நான் ஒரு பெரிய புக்காகவே என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா கன்வெர்ட் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கு மிகப்பெரிய ஒரு thanks வந்து பேரலால் சாருக்கு வந்து பெரிய கிளாப் கொடுத்தீங்கன்னா பெட்டராக இருக்கும். 365 நாளைக்கும் வாட்ஸ்அப் மூலியமாக எப்படி உங்கள் பிஸ்னஸை வேறு லெவலில் எப்படி எடுத்துகிட்டு போகணுங்கிற கம்ப்ளீட் இன்புட் ட்ரைனிங் வந்து இந்த புக்கில் வந்து இருக்கும். இதோட புக்கோட ஒர்த்து பார்த்தீங்க அப்படின்னா 3000 ருபீஸ். நீங்கள் கம்ப்ளீட்டாக 365 நாளைக்கும் கோர்ஸ் அட்டன் பண்ணுறதுக்கான complete material A to Z. நீங்கள் ஒரு கஸ்டமர் ஃபஸ்ட்டு welcome note என்ன கொடுக்கணும், வந்தவங்களுக்கு அப்புறம் அவங்கள சேல்ஸ் ஃபாலோஅப் எப்படி பண்ணணும், அவங்கள ஃபாலோ சேல்ஸ் நடந்ததுக்கப்புறம் எக்ஸிக்யூட் லெவலில் வந்து என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற கம்ப்ளீட் 365 நாளைக்கும் உங்கள் பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கான அற்புதமான புக் இது. இந்த புக்கான டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோட மொபைல் நம்பர் 9597076476. இன்னொரு டைம் சொல்கிறேங்க, 9597076476. இந்த நம்பருக்கு 365 365 அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கம்ப்ளீட்டாக இந்த புக்கோட டீட்டெயில்ஸ், இந்த கோர்ஸுக்கான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வரும். உண்மையை சொன்னோம் அப்படின்னா இந்த லாஸ்ட்டு 4 மீட்டிங்கில் ஹையஸ்ட் என்கொயரிஸ், இந்த மேபி இத்தனை பேர் அட்டன் பண்ணியிருப்பீங்க, ஹையஸ்ட் என்கொயரி எனக்கு தான் வந்துருக்கு. நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இது வரைக்கும் மோர் தென் 2000 என்கொயரிஸ் வந்து எனக்கு வந்து வந்திருக்கு. வீடியோ பார்த்துட்டு ஒவ்வொரு மீட்டிங் குறைஞ்சது 500 என்கொயரிஸ் இல்லாமல் கண்டிப்பாக வந்து இருக்காது. அது எல்லாத்தையும் வாட்ஸ்அப்பில் கம்ப்ளீட்டாக ஃபாலோ பண்ணி கொடுத்துட்ருக்கேன். 3 விஷயந்தான் நீங்கள் இந்த மீட்டிங்கில் கலந்துக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அவர் என்ன சொல்கிறார் அப்படிங்கிறது லிசன் பண்ணணும். செகண்டு, அந்த விஷயத்தை வந்து you have to observe, உங்கள் பிஸ்னஸ்க்கு எப்படி அடாப்ட் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். மூணாவது, you have to execute. சொல்லி கொடுத்ததை கேட்டுட்டு அதை எக்ஸிக்யூட் பண்ணிங்கன்னா 100% ரிசல்ட் வந்து உங்களுக்கு என்ன பண்ண கிடைக்கும்.
ஸோ சாருக்கு வந்து நான் 100% நான் கேரண்டி கொடுக்குறேன். கிளாஸ் ரொம்ப சூப்பர்பா இருக்கு. உதட்டுலன்னு சொல்லிங்க, உள்ளத்துலன்னு சொல்றேன். ஏன்னா ஒவ்வொரு டாபிக்கும் அவ்வளவு அருமையா ஸ்டெப் பை ஸ்டெப்பா யாராவது புரியலன்னு சேட் பண்ணா கூட உடனே இமிடியட்டா ஆன்சர் பண்றாரு. அந்த தாய் அன்புக்கும் நான் மனசார thank பண்ணிக்கிறேன். கிளாஸ் ரொம்ப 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 சூப்பர்பா இருக்கு சார். நான் உங்க ஃபேன் ஆயிட்டேன் சார். அது இவ்வளவு குறைவான பேசல எனக்கு ஆனதுக்குன்னே வந்துருச்சு சார். ஏன்னா இந்த கிளாஸோட ஒர்த்து பாத்தீங்கன்னா 3 crore மேல கொடுக்கலாம் சார். 3 கோடி ரூபாய்க்கு மேல கொடுக்கலாம் சார். முக்கியமா இந்த பிசினஸ் பீப்புள்ஸ் இருக்கட்டும், ஓகேங்களா, இந்த மாதிரி அபேக்கஸ் சென்டரா இருக்கட்டும், எங்களை மாதிரி ட்ரைனர்ஸா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒரே லைன் சிங்கிள் லைன்ல சொல்ல போனா, யாரெல்லாம் மொபைல்ல வாட்ஸ்அப் யூஸ் பண்றாங்களோ, யாரெல்லாம் மொபைல்ல வாட்ஸ்அப் யூஸ் பண்றாங்களோ அவங்களும் அத்தியாவசியமா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு அற்புதமான கலை சார்.
365 நாளுமே நீங்கள் பிஸ்னஸ் ரன் பண்ணுறதுக்கு மார்க்கெட்டிங் நீங்கள் தான் பார்ப்பீங்க, சேல்ஸ் நீங்கள் தான் பார்ப்பீங்க, கஸ்டமர் சப்போர்ட் நீங்கள் தான் பார்த்துட்டு இருப்பீங்க, ஃபாலோ பண்ணுறதுக்கு நீங்கள் தான் பார்த்துட்டு இருப்பீங்க, பில்லிங் நீங்கள் தான் போடுவீங்க. கடையில் காலைல ஓப்பன் பண்ணுறது கடைசி போகிற வரைக்கும் சிங்கிள் பிஸ்னஸ் ஓனராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான பெஸ்ட்டு சொல்யூஷன் இந்த ஒரு ஆப் இருந்தால் போதும். இந்த ஆப் என்ன பண்ணோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக உங்களுடைய பிஸ்னஸ் சொல்யூஷனை ஒரே எக்ஸிக்யூட் லெவலில் உங்களுக்கு வந்து கொடுத்துரும்.
பில்லிங் சாஃப்ட்வேர் தேவையில்லை, சிஆர்எம் தேவையில்லை, உங்களுக்கு சோசியல் மீடியா மேனேஜ்மெண்ட் தேவையில்லை. அத்தனையும் ஒரே இடத்துல கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய Chatpro tool தான் நான் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இதுக்கு ட்ரைனிங் மூலிமா உங்களுக்கு நார்மல் வாட்ஸ்அப்லேருந்து பிஸ்னஸ் வாட்ஸ்அப் எப்படி கன்வெர்ட் பண்ணுறது, பிஸ்னஸ் வாட்ஸ்அப்புக்கு அப்புறம் API எப்படி கன்வெர்ட் பண்ணுறது. இப்போ இருக்க டெக்னாலஜியில் எல்லாரும் ஃபேஸ் பண்ணக்கூடிய சேலஞ்ச் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, சார் நான் 50 நம்பருக்கு மேலே மெசேஜ் பண்ணால் நம்பர் பேன் ஆயிடுது, 1000 நம்பருக்கு மேலே மெசேஜ் பண்ணால் நம்பர் வந்து பேன் ஆயிடுது. இப்போ ரீசெண்டாக லாஸ்ட் 1 இயரில் மட்டும் மோர் தென் 2 crore business நம்ம எப்படிங்க 2 கோடி பிஸ்னஸ் நம்பர் வந்து இந்தியா ஃபுல்லாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பேன் பண்ணியிருக்காங்க. காரணம் சரியான முறையில் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணாதான். அது எப்படி பண்ணணும், பேன் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற கம்ப்ளீட் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். மூணாவது முக்கியமான விஷயம், எல்லாத்துக்கும் மொபைலில் என்ன இருக்குன்னா நார்மல் வாட்ஸ்அப், பிஸ்னஸ் வாட்ஸ்அப் இருக்கும். நாங்கள் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிற என்ன விஷயம்னா WhatsApp API. அதில் எப்படி உங்கள் பிஸ்னஸை க்ரீன் டிக் வெரிஃபிகேஷனோட உங்கள் பேர் பெரிய பெரிய அமேசான், ஃப்ளிப்கார்ட், பெரிய பெரிய நிறுவனங்கள் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய அந்த க்ரீன் டிக் வெரிஃபிகேஷன் உங்கள் சின்ன நிறுவனத்துக்கும் நாங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கோம், பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு ரொம்ப எக்ஸ்பென்ஸெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. மாதம் வெறும் 1000 ரூபாய் மட்டும்தான். மாதம் 1000 ரூபா செலவு பண்ணிங்கன்னா உங்கள் கம்பெனியும் க்ரீன் டிக் வெரிஃபிகேஷனோட மெசேஜ் போகும், நம்பர் பேன் ஆகவே ஆகாது. நீங்கள் ஒரே நாளில் 1 லட்சம் பேருக்கும் நீங்கள் என்ன பண்ணலாம், மெசேஜ் பண்ணலாம். இன்னொரு இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் எத்தனை பேர் என்கொயரி பண்ணியிருக்காங்க, என்கொயரி பண்ண லிஸ்ட்டை எக்ஸலில் ரிப்போர்ட் எடுக்க முடியும். எந்த ப்ராடக்ட் 1, ப்ராடக்ட் 2, ப்ராடக்ட் 3 யார் என்கொயரி கேட்டாலும் இமீடியட்டாக 24/7 உங்களுக்கு ஆட்டோமேஷன் ரிப்ளை வந்து கொடுத்துரும். நீங்கள் ஏங்கிற கஸ்டமர்கிட்ட போகிறீங்க, பிங்கிற கஸ்டமர்கிட்ட போகிறீங்க, ஒரு ப்ராடக்ட் என்கொயரி பண்ணுறீங்க, ஏங்கிற ரிப்ளை பண்ணுறாரு, பிங்கிற ரிப்ளை பண்ணல. அப்போ கஸ்டமர் யார்கிட்ட போவாங்க? கண்டிப்பாக யார் ரிப்ளை பண்ணுறாங்களோ அவங்ககிட்ட தான் போவாங்க. உங்கள் கஸ்டமர் உங்கள்கிட்ட வரணும் அப்படின்னா நீங்களும் அந்த ரிப்ளை ஆட்டோமேஷன் சிஸ்டத்தை பில்ட் பண்ணி வச்சிங்கன்னா 100% உங்கள் பிஸ்னஸை வேறு லெவல் எடுத்துகிட்டு போக முடியும். இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் நான் கொடுக்குறேன். வரக்கூடிய தீபாவளி வரப்போகுது, அதுக்கப்புறம் கிறிஸ்மஸ் வருது, நியூ இயர் வருது, பொங்கல் வருது. இப்போது கம்மிங் அக்டோபர் 15லேருந்து ஜனவரி 15 வரைக்கும் 3 மாதம் கம்ப்ளீட்டாக உங்கள் பிஸ்னஸை எடுத்துகிட்டு போகிறக்கான டூல் உங்களுக்கு பெஸ்ட் ஆஃபரில் நான் கொடுக்க போகிறேன். நான் சொன்ன ஆஃபர் 3000 ரூபா, பட் உங்களுக்கு பெஸ்ட் ஆஃபரில் வெறும் 999 ரூபாய்க்கு கொடுக்குறேன். So you have to take 100 days நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணினா போதும், உங்கள் பிஸ்னஸை அடுத்த வரக்கூடிய நாட்களில் இன்னும் சிறப்பாக வந்து பண்ணலாம். உங்களுக்கு இதே டூல் வேணும் அப்படின்னா என்னோட மொபைல் நம்பருக்கு சேம் 9597076476 இந்த நம்பருக்கு டெமோ DEMO demo அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு கூகுள் ஃபார்ம் வரும், அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுங்கள். 999 ரூபா பே பண்ணுங்கள். அட்ரஸ் அனுப்பிச்சுடுங்க. உங்கள் புக்கும் உங்களுக்கு டெலிவரி வந்துடும், உங்களுக்கு டூலும் ஃப்ரீயாக கிடச்சிரும். நீங்கள் கம்ப்ளீட்டாக அடுத்த 3 மாதத்துக்கு உங்கள் பிஸ்னஸை வேறு லெவலில் எடுத்துகிட்டு போக முடியும். எஸ், ஃபைனலாக ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி நான் சொல்லிடுறேன். நீங்கள் இதே மாதிரி பிஸ்னஸ் நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு கொடுக்கணும். சார் நான் வீட்டிலேருந்து பிஸ்னஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன், பார்ட் டைமாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், நான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணிகிட்டு இருக்கேன், இன்னும் எக்ஸலண்ட்டாக வந்து கொண்டு போகணும், என் ஒய்ஃப்க்கு வீட்டிலேருந்தே பண்ணக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க முடியுமா, நான் காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கேன், இன்சூரன்ஸ் ஏஜெண்ட்டாக இருக்கேன், ரியல் எஸ்டேட் ஏஜெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கான பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அதே நம்பருக்கு DSA digital sales agent, DSA அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எப்படியெல்லாம் இதே பிஸ்னஸை நீங்கள் மற்றவங்க ஓனர்கிட்ட எல்லாம் எப்படி கொண்டு போய் சேர்க்க முடியும், உங்கள் பிஸ்னஸை அதிக ப்ராஃபிட்டோட எப்படி கொண்டு போக முடியுங்கிற ட்ரைனிங் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம். எஸ், இது லாஸ்ட் நாள் நடந்த மீட்டிங்கோட இன்ஃபர்மேஷன் டிஸ்கிரிப்ஷன் கீழ் லிங்க் வந்து நம்ம கொடுத்துருப்போம். அதுலேயும் உங்களுக்கு வாட்ஸ்அப் கம்யூனிட்டி சேனல் இருக்கும். ஃப்ரீ இன்ஃபர்மேஷன் கிளாஸஸ் வேணாலும் நீங்கள் அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபர்தர் டீட்டெயில்ஸ் அகைன் நம்பர் சொல்கிறேன், 9597076476. நீங்கள் பண்ண வேண்டியது மூணே மூணு விஷயம் தான். ஃபஸ்ட்டு 365 டைப் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். செகண்டு டெமோன்னு டைப் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மூணாவது டிஎஸ்ஏன்னு டைப் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வரும். Thank you.
என்ன நண்பர்களே, மிஸ்டர் Ashok Kumar அவங்க நிறுவனத்திலிருந்து தரக்கூடிய இந்த வாட்ஸ்அப் டூல் மூலமாக எந்த அளவிற்கு நம்முடைய பிஸ்னஸை சிறப்பாக மேனேஜ்மெண்ட் பண்ணலாம், எப்படி எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கான அந்த புக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இந்த காணொலியில் சொல்லியிருப்பார். அப்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு கேள்வியோ சந்தேகங்களோ வரத்தான் செய்யும். அப்போ நீங்கள் தாராளமாக அவரை தொடர்பு கொள்ளலாம். இந்த தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ்லாம் கீழே கொடுத்துருக்குறோம், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்குறோம். அப்புறம் அவர் முன்னாடியே சொன்ன மாதிரி எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு இந்த மாதிரி டைப் பண்ணி அனுப்புங்கன்னு சொல்லியிருப்பார். அதையும் கவனத்தில் எடுத்துகிட்டு அதே மாதிரி டைப் பண்ணுறப்போ உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷனும் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இதுக்கு முன்னாடி இவர் நம்மளுடைய நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு பல வகையில் பலன் அடைஞ்சிருக்காரு. நிறைய பேருக்கு இவர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வீடியோ லிங்க்ஸும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், மறக்காமல் பாருங்கள். உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்கிங்க. இது போல் நிறைய தொழில் முனைவோர்கள் இனி வரிசையாக பேச இருக்கிறாங்க. அதனால் என்ன மாதிரியான பிஸ்னஸ் வாய்ப்புகள்லாம் வரப்போகிறது, அவங்க என்ன மாதிரி ப்ராடக்ட்லாம் தயாரிக்கிறாங்க, அதில் என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்கிறதுன்னு நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா எங்களுடைய YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோஸை ஃபாலோ பண்ணுங்கள். அதே நேரத்தில் அவங்களுக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. அப்புறம் இந்த சேனலில் கீழே இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் தாராளமாக வந்து சேரும். இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.